இந்த இடம் பெரியார் நகர். நடைப்பயிற்சிக்காக நடந்தே வந்தேன் வீட்டிலிருந்து. திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும். இன்னமும் நடக்க வேண்டிய தூரம் இருக்கிறது. அதற்காகத்தான் இங்கே நின்று ஒரு பதிவை செய்து கொண்டிருக்கிறேன். தரை மீது தான் நடந்து வந்தேன். இந்த தரை எங்கே இருக்கிறது? பூமியின் மேற்பரப்பில் இருக்கிறது. அப்பொழுது என்றால் இந்த பூமி தட்டையாகத்தானே இருக்கிறது, அதை ஏன் உருண்டை என்கிறார்கள் என்று எல்லோரும் அது உருண்டை என்பதை நம்பவே இல்லை. ஆனால் இந்த பருவகாலங்கள் இரவு பகல் என்று மாறி மாறி வரும்பொழுது அதை ஏனென்று ஒருவன் சிந்தித்தான். அவர்தான் கலீலியோ. அவர் சொன்னதை ஏற்கவில்லை. இந்த உலகம் தட்டையாகத்தானே இருக்கிறது, பிறகு எப்படி உருண்டை என்று சொல்ல முடியும் என்று வாதிட்டார்கள். அவரை சிறையில் தள்ளினார்கள், ஜெயிலில் அடைத்தார்கள். ஆனால் உலகம் பிற்காலத்தில் தெரிந்து கொண்டது உருண்டை என்று. ஏனென்றால் பூமி இந்த சூரியனை சுற்றி வருகிறது, தன்னையும் சுற்றி வருகிறது. தன்னையும் சுற்றி வருவதால் தான் இரவு பகல் வருகிறது. இந்த சூரியனை சுற்றி வருவதால் பருவகாலங்கள் வருகின்றன. கோடை காலம், குளிர்காலம், வெப்ப காலம் என்று பல இந்த நான்கு காலமும் வருகிறது. சம்மர், வின்டர், அப்புறம் எல்லா நான்கு காலமும் அப்படித்தான் வருகிறது. அது பூமியின் சுழற்சி தான். இந்த பூமியை சுழற்றி விட்டவர்கள் யார்? அது தானாக சுற்றுகிறதா, யாராவது சுற்றி விட்டார்களா என்றால் அதை அறிந்து கொள்வதுதான் அறிவுடைமை, பகுத்தறிவு. பூமி மட்டும் சுற்றவில்லை, சூரியனும் சேர்ந்து சுற்றி வருகிறது. சூரியனுடன் சேர்ந்த அனைத்து கிரகங்களுமே சுற்றி வருகிறது. இந்த சூரியன் குடும்பம் அது பால்வெளியில் இருக்கிறது. கோடிக்கணக்கான ஒரு பால்வெளியில் எத்தனையோ சூரியன்கள் இருக்கிறது, அதனுடைய துணை கிரகங்கள் இருக்கிறது. இந்த பால்வெளி எங்கே இருக்கிறது என்றால் பேரண்டத்தில் இருக்கிறது. பேரண்டத்தில் ஒன்று இருக்கிறதா அல்லது ரெண்டு இருக்கிறதா, எத்தனை இருக்கிறது, அதை ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் அது விரிவடைந்து கொண்டே போகிறது. இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் வாசிக்க வேண்டும், நமது அறிவை பயன்படுத்த வேண்டும், பலர் எழுதியதை படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். அதை புத்தகம் குளோப் என்று சொல்கிறோமே, அந்த பார்த்தால் அதில் தெரியும் எத்தனை கண்டங்கள் இருக்கிறது, கடல் எங்கே இருக்கிறது, பூமி எங்கே இருக்கிறது, தீவு எங்கே இருக்கிறது, மக்கள் எங்கே இருக்கிறார்கள், எது பசுமையாக இருக்கிறது என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு அந்த வரைபடம் தேவை, இல்லை என்றால் அந்த குளோப் என்ற உருண்டை தேவை. அது சாய்ந்து இருக்கிறது.
23.4 டிகிரி 6 டிகிரி என்று சொல்வார்கள். அப்படித்தான் இந்த பூமியே இருக்கிறது. இதை அறிந்து கொள்வது அறிவியல், அறிவுடைமை. அதை அறியாமல் சொல்வது அறிவுடைமை ஆகாது. எனவே நாம் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும். அறிவினால் ஆவதுண்டோ என்றால் நிச்சயமாக உண்டு. இருளை போக்கக்கூடியது எப்படி சூரியன் வெளிச்சம் தருகிறதோ அந்த வெளிச்சத்தை தருவதுதான் நமது அறிவு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.